ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு எல்லாருமே சேர்ந்து பௌர்ணமி பூஜைக்காக கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். போடியில் இருக்கிற கைலாய கீழ சொக்கநாதர் கோயிலுக்கு தான் போகிறோம். அங்கே பௌர்ணமி பூஜை ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து நம்ம ஒரு 3 பௌர்ணமி போயிட்டு வந்தோம்னா நம்மளோட வேண்டுதல் நிறைவேறும்னு சொல்லுவாங்க. நான் நிறைய தடவை போயிருக்கேன். பாப்பாங்க 2 பேரும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கூட்டிகிட்டு போகிறேன்.
இந்த சைட்ல வச்சுட்டு நம்ம இது பண்ண முடியாது.
அவ்வளவுதான், இனி வெளியே வந்துட்டா எம்பிபிஎஸ் கிடையாது.
அதத்தான் என்ன ஒண்ணும் நம்ம கிடையாது. டாக்டருங்கிற பேருக்கே நம்மளுக்கு இல்ல இல்ல.
இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கேரளா பார்டர் போடிமெட்டு பக்கத்தில் அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும். இந்த ஜீப்பை பார்த்தாலே தெரியும், நிறைய பேருக்கு அந்த கேரளா ஞாபகம் தான் வரும். எனக்கெல்லாம் ஜீப்பை பார்த்துட்டாலே எங்கள் ஊர் ஞாபகம் வந்துடும்.
இல்ல மாட்டியா? அது எந்த கஷ்டமா இருந்தாலும் நாம நல்ல பிள்ளையாவே இருக்கணும்னு நினைக்குது.
எல்லாம் அதான் ஞாபகம்.
பரவாயில்ல, எதனாலும் ஓகே. பொம்பளை பிள்ளைகளுக்கு அந்த பிள்ளைனா எல்லாருமே தலையில வச்சுட்டு போவாங்க.
எனக்கு உண்மையிலே மலையில ஏறுற மாதிரியே இருக்கு, அப்படியே ஒவ்வொன்னா போகுது.
இப்ப நம்ம தான் அந்த மாதிரி இருந்துட்டோம். வெளியே விடுங்க பாப்பா இந்த மாதிரி.
இந்த கோயிலோட சிறப்பே இந்த கோயிலில் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு தொடர்ந்து 3 பௌர்ணமியும் 3 அமாவாசையும் வந்துட்டு போவாங்க. அது நிறைவேறின பிறகு அவங்களால முடிஞ்சதும் இந்த கோயிலுக்கு காணிக்கையாக திருப்பி கொடுப்பாங்க. நம்மளால் வெளியில் கூட்டிகிட்டு வந்தால் பிடிக்கவே முடியாது, எதுலையாவது ஏறிட்டே இருப்பாங்க. இந்த கைலாய கீழ சொக்கநாதர் கோயிலுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குது. 2000 ஆண்டுகள் தொன்மையான ஒரு பழமையான கோயில். அது மட்டும் இல்லை, மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கும் இந்த கோயிலுக்குமே ஒரு தொடர்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காளஹஸ்திக்கு நிகரான பவர் இந்த கோயிலையுமே இருக்குது. இங்கேயுமே பரிகாரம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
என்ன திருப்பதிக்கே டஃப் கொடுக்குறவன்.
மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இந்த அழகான மாந்தோப்புக்கு நடுவில் இந்த சூப்பரான ஒரு கோயில் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த கோயிலில் வந்துட்டு 2000 ஆண்டுகள் பழமையான ஒரு ராஜநாகம் இருக்குன்னு சொல்கிறாங்க. நாங்கள் பார்த்ததில்லை, எல்லாமே செவி வழி செய்தி தானே. எப்பயுமே போகணுன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிடுவோம். முன்னாடி பூஜையில் போய் உக்காந்துக்கிடுவோம். ஆனால் பசங்களை இந்த தடவை கிளப்பி கூட்டிகிட்டு போகிறதுனால ரொம்ப லேட் ஆயிடுச்சு. க்யூ பார்த்திங்கன்னா இந்த தடவை ரொம்ப வெளியிலேயே இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் நாங்களுமே கிளம்புனோம். இவங்களை கிளப்பி கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுதே.
ஓ, இப்படி போய் இப்படி போகணுமாமா? நேரா போய் இப்படி திரும்பணுமா? இல்ல, சாமி கும்பிட்டு.
இந்த கோயிலில் 2 இடத்துல புற்று இருக்குது. அதை பார்க்கும்போது அந்த 2000 ஆண்டுகள் பழமையான பாம்பு இதுக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் பயமாக இருக்கும் பக்கத்தில் போகும்போது. இந்த மாந்தோப்புக்குள்ளே இவ்வளோ தொன்மையான ஒரு கோயில். சுற்றியும் பார்த்திங்கன்னா நிறைய சாமிகளை வந்து நிலைநிறுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னதானம் வந்து சிறப்பாகவே இங்கே நடக்கும். இது இன்னொரு புற்று பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய ஓட்டைன்னு. கொஞ்சம் பயமாக தான் இருக்குது பக்கத்தில் போகிறதுக்கு.
இருப்பா.
இருந்து எடுத்தா நல்லா தெரியும் பாம்பு மாதிரியே ஆ,
இப்படிலாம் மஞ்சள் போட்டா பாம்பு. அதிசயம். இதுல பக்தி இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அது பாம்பா தெரியும் அப்படின்னு.
அது தெரியும். பெல்ட் போட்டு
நாட்டு நாயே வெத்து நாயை ஆக்கி விட்டாங்க.
நல்ல உயரம்.
ஓ ஏமா சிவனை காவல் காக்க தான் இங்க.
அன்னதானம் இங்கே ரொம்ப சிறப்பாகவே நடக்கும். ஆனால் அந்த இடத்துல கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருந்து சாப்பிட்டு வரணும். நாங்கள் வெயிட் பண்ணி நல்லா சாப்பிட்டு தான் வந்தோம். அது மட்டும் இல்லை, நம்மளால் என்ன முடியுதோ அங்கே அன்னதானத்துக்காக எழுதிட்டு வரலாம். அங்கே ஒருத்தர் டேபிள் போட்டு உட்காந்துருப்பார்.
நடந்து வாங்கம்மா.
போறோம்.
இப்ப பேசிருக்கானே அவர்கிட்ட.
எங்க நம்ம போறோம்? ஒரே ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட போறோம்.
ஆ மாட்டேங்கிறாரு.
என்னங்கம்மா? இதுதான் கிட்ட இருக்கு. இது ரொம்ப பக்கத்துல இருக்கு. ஆனா இது போன் ரொம்ப இதா தூரமா காமிக்குது.
நிஜமாவே நடக்க முடியல.
நான் அவ்வளோலாம் சாப்பிடல. நான் சோறு அதிகமா வைப்பாங்கன்னா இப்படித்தான் வைப்பாங்க. வயசாளிக்கு மாதிரி பண்ணுவாங்க.
கள்ளப்படி வாங்கடா.
தனியா கண்டு வந்த போது
இது நல்லா இருக்கும் சாப்பிட.
அத கீழே போடு.
என்ன பழம்மா?
உன்னிப்பழம்.
இது எடுக்கவா?
அப்படி
இது எடுக்கவா?
ஏய், இது.
கைலாய மேல சொக்கநாதரையும் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.